பேரறிஞர் அண்ணா ஒரு அறிவுலக மேதை, அரசியல் விமர்சகர், விடிவெள்ளி, பெரியாரின் தளபதி, கலையுலக காவலர், திரையுலகில் திருப்புமுனை, சாதி மத பேதங்களை சாடுவதில் இங்கர்சால், இசையறிவில் ஏழிசை மன்னர், தாய்மொழி காப்பதில் தன்னிகர் இல்லாத அரியேறு, அடலேறு, உரையாடலில் ஓங்கு புகழ் பெற்ற ஒளிவிளக்கு, வாதிடுவதில் வல்லமை பெற்ற சாக்ரடீஸ். இந்த குறிப்புகளை எல்லாம் வச்சு அவரோட சிறப்புகள் இதெல்லாம் வச்சு நம்ம தொடங்கலாம் பேச்ச. சுயமரியாதை வாழ்வே சுக வாழ்வு அப்படின்னு ஐயா சொல்லியிருக்காங்க. சுயமரியாதை வாழ்வு அப்படி என்றால் அது மனிதர்களுக்கானதாக ஐயா கருதியிருந்தார். அதை அண்ணா மேலும் விரிவுபடுத்தினார். எவ்வாறு விரிவுபடுத்தினார்? தாழ்ந்து கிடக்கும் தமிழகமே, தாழ்ந்து கிடக்கும் தமிழகமே, உனக்கு சுயமரியாதை வேண்டும். பொருளாதாரத்தில் வீழ்ந்து கிடக்கும் தமிழகமே, உனக்கு சுயமரியாதை வேண்டும். அரசியலில் தாழ்ந்து கிடக்கும் தமிழகமே, உனக்கு சுயமரியாதை வேண்டும். அப்படி சுயமரியாதையை பல கோணங்களில் பல தளங்களுக்கு எடுத்து சென்றவர் அறிஞர் அண்ணா அவர்கள். அதை அரசியல் அவர் மக்களாட்சியின் மீது நம்பிக்கை கொண்டு மக்களாட்சினா என்ன, எப்படிப்பட்ட மக்களாட்சியா இருக்கணும்? மக்களாட்சிங்கிறது மக்களால் மக்களுக்காக மக்களால் உருவாக்கப்படக்கூடிய ஆட்சி அப்படின்னு ஆபிரகாம் லிங்கன் சொன்னார். மக்களாட்சிங்கிறது பெரும்பான்மைக்கு உரியது. பெரும்பான்மை சமூகம் ஆட்சி செய்யக்கூடியதாக இருக்கும் மக்களாட்சி என்பது. மக்களாட்சியில் சிறுபான்மையோர் மதிக்கப்படக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இந்த மக்களாட்சி எப்படி உருவாக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்கு அண்ணா வந்து ஒரு அறிவார்ந்த தன்னோட இயக்கத்தை, அதாவது அவரோட காலத்தை வந்து ஐயாவை சந்திக்கிறதுக்கு முன்னாடி ஒரு காலம், சந்திச்சதுக்கு பிறகு ஐயாவோட இருந்த காலம் ஒன்று, அப்புறம் ஐயாவோடு அரசியல் அளவுல வந்து முரண்பட்டு தனியாக செயலாற்றிய காலம், அதன் பிறகு அண்ணா வந்து ஆட்சிக்கு வந்த காலம். இப்படி நம்ம காலத்தை பிரிச்சுக்கிட்டோம்னா அண்ணா அவர்கள் வந்து புதிதாக இயக்கம் தொடங்கின திராவிட முன்னேற்ற கழகம் அப்படிங்கிற அந்த பெயரே வந்து நம்ம வந்து அவர் அறிவார்ந்து வைத்துள்ளார். ஐயா அவர்கள் திராவிடர் கழகம்னு வச்சாங்க. திராவிடர் அந்த இருங்கிறது என்ன, இனத்தை குறிக்கக்கூடியது. ஆனால் அண்ணா அவர்கள் கொண்டு வந்த மக்களாட்சி தத்துவமானது, மக்களாட்சி கருத்தானது இடம் சார்ந்து, மொழி சார்ந்து, மக்கள் சார்ந்து, இருப்பதால் அதில் உள்ள இர்ரை எடுத்துவிட்டு திராவிட முன்னேற்ற கழகம் என்ற அமைப்பை அண்ணா தொடங்கினார். அதுவே ஒரு அறிவார்ந்த இது. அதுல என்ன, மக்கள் அனைத்து மக்களையும் உள்ளடக்கியதாக இருக்க வேண்டும். அதாவது மக்களாட்சி என்பது என்ன? அனைத்து மக்களையும் உள்ளடக்கியதாக, அனைத்து மக்களும் மொழி உணர்வோடு, இன உணர்வோடு விடுதலை பெற்று உரிமை படைத்த சமத்துவம் பெற்ற ஒரு சமூகமாகவோ சமத்துவ பொருளாதாரமாகவும் சமத்துவ அரசியலாகவும் இருக்க வேண்டும் என்று அண்ணா அறிவார்ந்து அதை அமைத்தார். அதன் நீட்சியாக அவர் அண்ணா ஐயாவை பிரிந்து இருந்த போதிலும் அவர் பேசிய பேச்சுக்கள், எழுத்துக்கள், அவருடைய நாடகங்கள் எல்லாம் எவை சார்ந்தது? அண்ணா எதை பேசினார் என்பதை விட அவர் எப்படி பேசினார் என்பதுதான் சிறந்தது. அண்ணா எதை பேசினார்? ஐயாவின் கருத்துக்களை பேசினார். உலக அரசியல் அரங்கில் உள்ள கருத்துக்களை கொண்டு வந்து இங்கே சேர்த்தார். பொருளாதாரத்தை பற்றி ஆய்வு செய்தார். தமிழக பொருளாதாரம் எவ்வாறு வீழ்ந்து கிடக்கிறது, உலக பொருளாதாரம் எப்படிப்பட்டது, இந்திய பொருளாதாரம் எப்படிப்பட்டது, தமிழ்நாடு எங்கே ஆதிக்கத்திற்கு அடிமைப்பட்டிருக்கிறது, வடவர் ஆதிக்கத்துக்கும் பார்ப்பன பணியார் சுரண்டலுக்கும் ஆட்பட்டுள்ள விஷயத்தை அண்ணா எடுத்துரைத்தார். தன்னோட பணத்தோட்டம் என்ற நூல், அதை வந்து அவசியம் நம்ம படிக்க வேண்டிய புத்தகம். அதுல எப்படி வந்து தென்னாடு வந்து வடநாட்டு முதலாளிகளுக்கு பணத்தோட்டமாக விளங்கியது என்பதை ரொம்ப அருமையா எடுத்துரைச்சிருப்பார். எப்படி நம்மகிட்ட இருக்கக்கூடிய சேமிப்புகள் எல்லாம் எங்கே கொண்டு போய் போடுவோம்? வங்கியில போடுவோம். அந்த வங்கிகள் வந்து என்ன செய்யறாங்க? அதை எல்லா பொருளாதாரத்தை, எல்லா சேமிப்புகளையும் சேமித்து அவர்கள் கடன் கொடுக்கிறார்கள். யாருக்கு கொடுப்பார்கள்? நமக்கு கொடுப்பாங்களா? நம்ம தொழிலுக்கு கொடுப்பாங்களான்னா இல்ல. அவர்கள் குஜராத்திகளுக்கும் மார்வாடிகளுக்கும் ராஜஸ்தானிகளுக்கும் சேட்டுகளுக்கும் தொழில் தொடங்குவதற்கு முதலீடு கொடுப்பார்கள். அப்ப நம்மளோட தொழில்துறை என்னாச்சு? முடங்கி கிடக்கு. நம்மளோட இன்னைக்கு வந்து நம்ம இங்க வந்து என்ன பண்றாங்க? யாரு தொழில் துறையில சிறந்து இருக்காங்க? தமிழர்களா இருக்காங்க. நீங்க இந்த மதுரையவே நம்ம பார்க்கலாம். இந்த ஒரு வீதியை தாண்டி மற்ற மூணு வீதியில யார் அதிகமா இருக்காங்க? மார்வாடிகள் கையில தான் தொழில்துறை இருக்கு. எல்லா தொழிலா இண்டஸ்ட்ரீஸ் அவங்கள்ட்ட தான் இருக்கு. அடுத்தது வியாபாரம் முழுக்கவும் அவங்கள்ட்ட தான் இருக்கு. எல்லாமே அவங்க கையில தான் இருக்கு. இன்னைக்கு நம் வடநாட்டார் கையில தான் இன்னைக்கு நம்ம தொழில்துறை இயங்கிக்கிட்டு இருக்கு. இப்ப இதெல்லாம் வந்து அண்ணா வந்து பார்க்கிறாரு. அதை வந்து அண்ணா சொல்றாரு. அடுத்தது அரசியல். அரசியல்ல வந்து நம்ம யாருக்கு அடிமையா இருக்கோம்? வடநாட்டார்களோட சுரண்டலுக்கு நம்ம அரசியல் இருக்கு. நம்மளோட அரசியல் வந்து உரிமை இல்லாத அரசியலா இருக்கு, சமத்துவம் இல்லாத அரசியலா இருக்கு. அதற்காக மாநில சுயாட்சி வேண்டும்னாரு.
தனியா இந்த மாதிரி இருக்கும்போது அவரோட ஒரு கற்பனை நூல் வெள்ளை மாளிகை, அதுல பாத்தீங்கன்னா நீக்ரோ ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கிற மாதிரி ஒரு காட்சி வச்சிருப்பாங்க அந்த கதையில, சிறுகதையில. அதுல உரிமை சமத்துவம் கேட்டு அலுத்து போய்விட்டது. வெள்ளையர் நாட்டிலே கருப்பருக்கு உரிமை சமத்துவம் கிடைத்திராத போது ஓநாய்க்கு மத்தியில் ஆடுகள் நிம்மதியாக வாழ்ந்திட முடியாது அப்படின்னு அண்ணா சொல்லியிருக்காரு. அப்ப இதே தான் இங்கேயும் வடவர் ஆதிக்கத்துக்கு இடையில நாம வந்து நம்ம தனியா இயங்க முடியாது, அதனால தனி நாடு கேட்டார். சுதந்திர என்ன நாடு? திராவிட நாடு, திராவிடருக்குன்னு சொல்லி தனி நாடு கேட்டாரு. அதை பின்னாடி மாற்றி வச்சாரு. ஆனா சூழல் வந்து இன்னைக்கும் அதுக்கான சூழலை வந்து இருக்குங்கிறத அன்னைக்கே அண்ணா சொல்லிதான் விட்டாரு. அடுத்தது அப்ப மாநில சுயாட்சி, அவன் அதிக அதிகாரங்கள் வேணும், மத்தியக்கு அதிகாரம் குறைவா இருக்கணும், மாநில அரசுகளுக்கு அதிகாரம் இருக்கணும் அப்படிங்கிறாரு. அப்ப அவங்க என்ன சொல்றாங்க, வடநாட்டாங்க மத்திய அரசுக்கு அதிகாரம் பலம் போயிருமே, அப்ப அந்த பலம் யாருக்கானது? இப்ப மத்திய மாநில அரசுகள் பலம் இல்லாமல் இருந்து மத்திய அரசு முழு பலத்தோடு இருந்தால் ஒருமைப்பாடு இருக்குமா அப்படின்னு கேட்டா இல்ல. அதே மாதிரி நமக்கு அதிகமான உரிமைகளோடும் அதிகாரங்கள் அதிகமாக மாநிலங்களுக்கு இருக்கும்போது அந்த மாநிலங்கள் அதிகாரத்தோடு மத்திய அரசும் பலமாக இருக்கும் அப்படிங்கிறது அண்ணாவோட கருத்து. அண்ணா அதைத்தான் விரும்பினாரு. அதுதான் இன்னைக்கும் நம்ம போராடிக்கிட்டே இருக்கோம். இந்த மாநில சுயாட்சியில பாருங்க, டெய்லி ஒரு கன்கரண்ட் லிஸ்ட்னு ஒன்று வச்சிருக்காங்க, பொதுப்பட்டியல். அந்த பொதுப்பட்டியலை வச்சுக்கிட்டு என்ன பண்றாங்க, 1973-5 வந்து கல்வியை வந்து பொதுப்பட்டியல் கொண்டு வராங்க. அப்ப மத்திய அரசு வந்து கல்வியின் மூலமாக நம்மளோட உரிமையை பறிக்கிறாங்க. கல்வி பாருங்க, இப்ப மத்திய அமைச்சர் சொல்றாரு, தேவேந்திரநாத் சௌகான் பிரதாப் சார், அவர் என்ன சொல்றாரு, நீங்க வந்து நாங்க கொடுக்கக்கூடிய புதிய கல்வி திட்டம் இல்ல, தேசிய கல்விக் கொள்கையில வந்து நீங்க MOUல சைன் பண்ணுங்க, ஒப்பந்தத்துல கையெழுத்திடுங்க அப்படிங்கிறாரு. அப்ப கையெழுத்திட்டாதான் நாங்க இந்த 2500 கோடியை நாங்க விடுவிப்போம் அப்படின்னா மிரட்டுறாங்க. நீங்க கட்டாயம் கையெழுத்து அரசியல் படுத்தாதீங்க, இந்திய தமிழக மாணவர்களை அரசியல் படுத்தாதீங்கிறாங்க. இதே கேள்வியை தான் அண்ணா அன்னைக்கு கேட்டார். எப்படி கேட்டாங்க, நீங்க வந்து மாநில சுயாட்சி கேட்குறீங்க, மத்தியில் பலம் போயிடும். மொழி பிரச்சனை எடுத்திருக்கையில் நீங்கள் வந்து மொழி பிரச்சனையை பேசுகிறீங்க, இந்தி வேண்டாங்கிறீங்க, அப்போ வந்து மத்திய அரசுக்கு பலம் போயிடும் அப்படிங்கிற இதையே தான் ஒருமைப்பாடு போயிருங்கிறாங்க. இதையே தான் நாங்களும் உங்கள்கிட்ட கேட்குறோம். இந்திய ஒருமைப்பாடு வேணும்னு பேசுனீங்கன்னா மொழி பிரச்சனையை ஏன் நீங்கள் கையில் எடுக்கிறீங்க அப்படிங்கிறத அண்ணா கேட்டார். அதே பிரச்சனையை தான் நீங்கள் நம்ம வந்து அரசியல் படுத்தக்கூடாது அப்படின்னு அவங்க சொல்லும்போது நீங்கள் ஏன் இந்த கல்வியை வந்து அரசியல் படுத்துறீங்கன்னு தான் நம்ம திருப்பி கேள்வி கேட்குறோம். இதுதான் வந்து நம்மளோட அண்ணா போட்டு தந்த அடித்தளம் இன்னைக்கு வர நமக்கு தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருக்கு. மாநில சுயாட்சி ஆகட்டும், இந்தி வந்து என்ன மொழின்னு சொன்னாங்க ஆரம்பத்தில், தேசிய மொழினாங்க. உடனே நம்ம எதிர்ப்போம், தேசிய மொழிங்கிறது இந்தி இல்லை அப்படின்னு. அப்புறம் என்ன சொன்னாங்க, அடுத்தது ஆட்சி மொழினாங்க. ஆட்சி மொழினா நீங்கள் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் 8வது அட்டவணையில் இருக்கக்கூடிய 22 மொழிகளையும் நீங்கள் என்ன செய்யணும், ஆட்சி மொழி ஆக்கணும்னு சொன்னோம். உடனே அதை விட்டுட்டு இணைப்பு மொழின்னு வந்திருக்காங்க. இன்னைக்கு இணைப்பு மொழினா என்ன, யார் யாருக்கு இடையில இணைப்பு, இதே அண்ணா பேசியிருக்காரு. எங்கே இணைப்பு, யார் யாருக்கு இடையில பேசி இணைப்பு சொல்லுங்க. வியாபாரிகளுக்கு, அரசு அதிகாரிகளுக்கு இடையில இணைப்பு, அரசியல்வாதிகளுக்கு இடையே ஒரு தொடர்பு மொழியாக தான் இருக்குமே ஒழிய சாமானிய மக்களுக்கு தொடர்பு மொழியாக இருக்காது. இதையே நான் திருப்பி கேட்கலாம். இப்போ வந்து வடநாட்டில் இருந்து இங்கே வரக்கூடிய சேட்டுகளோ மார்வாடிகளோ குஜராத்திகளோ தமிழ் மொழியை படித்து விட்டா வந்தார்கள்? இங்கே வந்து அவங்க தொழில் நடத்தலையா? இல்லை அவங்கெல்லாம் வந்து திரும்பி இங்கே வந்து எங்களுக்கு வந்து தொடர்பு மொழி இல்லாததுனால நாங்கள்லாம் வந்து அடித்து விரட்டப்பட்டோம், இல்லை இங்கே வந்து தொழில் நடத்த முடியலைன்னு சொல்லி திரும்பி போயிட்டாங்களா? இன்னைக்கு யாரும் அப்படி இல்லை. இங்கே வந்து முழுக்க முழுக்க நம்மளோட பொருளாதாரத்தை வந்து அவங்களோட ஆதிக்கத்தை செலுத்திக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அடுத்தது இன்னைக்கு தொழிலாளர்கள் வந்து அங்கேருந்து இங்கே வர்றாங்க. அவங்களும் அதே மாதிரி தான் மொழியை கற்றுக்கிட்டு யாரும் இல்லை. ஆனாலும் இங்கேருந்து யாரும் திரும்பி போயிட்டாங்களா? அப்படியெல்லாம் இல்லை. அப்போ இணைப்பு மொழின்னு சொல்லக்கூடாது. அதைத்தான் அண்ணா வந்து தமிழர்களுக்கு 2 மொழி போதும். ஒன்று உலக அறிவை வாங்குவதற்கான தொடர்பு மொழி ஆங்கிலமும், தமிழ் மொழியும் பயிற்று மொழியாகவும் பாடமொழியாகவும் வைக்க வேண்டும் என்று அண்ணா இருமொழி கொள்கையை கொண்டு வந்தார். ஏன் ஆங்கிலத்தை நீங்கள் செலக்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறதுக்கும் அண்ணா பேசியிருக்கார். அழகப்பா கல்லூரியில் பேசும்போது சொல்கிறாரு, அதாவது இங்கிலாந்துக்கும் ரஷ்யா பிரான்ஸுக்கும் இடையில போர் பல வருஷமாக நடந்துகிட்டு இருக்கு, நெப்போலியன் மூலமாக நடந்துகிட்டு இருக்கு. அப்போ நெப்போலியனை பற்றிய புத்தகங்கள் பிரான்ஸ் நாட்டில் இருப்பதை விட அதிகம் எந்த மொழியில் இருக்கிறது என்றால் ஆங்கிலத்தில் இருக்கிறது. அப்படி என்றால் ஆங்கிலத்தின் சிறப்பு என்னவென்றால் உலகில் உள்ள அனைத்து புத்தகங்களும் அனைத்து மொழிகளிலும் இருக்கக்கூடிய புத்தகங்கள் அனைத்தும் எங்கே மொழிபெயர்க்கப்பட்டிருக்கும்? ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கும். அதனால் ஆங்கிலத்தை நாம் இணைப்பு மொழியாக கொள்வோம் என்று அண்ணா வந்து நமக்கு போட்டு அமைத்து தந்த
ஒரு 2 நிமிஷம் முடிச்சுக்குவேன்.
அண்ணா நமக்கு போட்டு தந்த பாதை, அண்ணா அவர்கள் கொடுத்த மொழிக் கொள்கை ஆகட்டும், மாநில சுயாட்சி கொள்கையாகட்டும், சமத்துவ கொள்கையாகட்டும், எல்லாமே வந்து இன்னைக்கு வந்து நம்ம அதை வந்து எடுத்து செல்ல வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறோம். அவர் போட்டு தந்த பாதை தான் தமிழ்நாட்டோட வளர்ச்சி. பொதுவாக எந்த தேசிய கட்சி, குறிப்பாக ஒரு தேசிய கட்சி ஒரு மாநிலத்தை ஆண்டால் அந்த மாநிலம் வளர்ச்சியுற்றிருக்கானா இல்லை. எங்கேயெல்லாம் மாநில கட்சிகள் ஆட்சி செய்து வந்து இருக்கின்றனவோ அந்த மாநிலங்கள் வளர்ச்சி அடைஞ்சு கொண்டு இருக்கின்றன. இது வந்து நம்ம 75 ஆண்டு காலத்தில் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு குரோத் ரேட் அதை பார்க்குறோம். இப்போ அந்த வகையில் வந்து 1967க்கு பிறகு தமிழ்நாட்டில் தேசிய கட்சிக்கு இடமில்லாமல் போய்விட்டது. மாநில கட்சிகள் ஆட்சி சென்று நமக்கு நம்ம திராவிட முன்னேற்ற கழகமும் திராவிட இயக்கம் இன்னொரு திராவிட இயக்கமான அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மாறி மாறி ஆட்சி செய்து நமக்கு இன்னைக்கு நல்ல வளர்ச்சியான வளமான தமிழகத்தை உருவாக்கியது. அண்ணா சொன்னார், வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது. இன்று வடக்கையும் வாழ வைக்கிறது தெற்கு என்று நாம் இன்னைக்கு சொல்கிறோம்.
தெற்கால் தான் வாழுது வடக்கு. தெற்கால் தான் வாழுகிறது வடக்கு.
தெற்கால் தான் வடக்கு வாழ்கிறது, தெற்கால் தான் வடக்கு வாழ்கிறது.
வடக்கு.
அதற்கு அடித்தளம் அமைத்து கொடுத்தவர் அறிஞர் அண்ணா அவர்கள். அறிஞர் அண்ணா அவர்கள் பேசி ஆட்சிக்கு வந்தவுடன் முதலமைச்சர் ஆகுவதற்கு அவர் கொண்ட கொள்கை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அரசியலில் யாரும் எதிரி, நிரந்தர எதிரிகளும் அல்ல, நிரந்தர நண்பர்களும் அல்ல அப்படின்னு ராஜாஜியோட கூட்டணி வச்சாரு. ஆட்சி வந்த உடனே அவர் என்ன பண்ணாரு, நேராக திருச்சிக்கு வண்டியை விடுங்க, திருச்சிக்கு போவோம் அப்படின்னு சொல்லி திருச்சிக்கு போயிட்டாரு. திருச்சியில் போய் ஐயா சொல்றாரு, அண்ணா சொல்றாரு, ஐயாவோட கொள்கைகள் என் இருக்கையில் இருக்கும், நான் அண்ணா ஐயாவுடன் இருப்பேன், அவர் சொன்ன வார்த்தை. அப்ப அதே மாதிரி ஐயாவோட கொள்கைகளை அரசியல் சட்டங்கள் மூலமாக எவ்வளவு அண்ணாவால் செய்ய முடிந்தது, அண்ணா அடுத்தது கலைஞர், அடுத்தது நம்ம முதலமைச்சர்கள் செஞ்சிருக்காங்களோ அவ்வளவு நமக்கு அண்ணா வகுத்து கொடுத்த பாதையினால் பெரியாரோட கொள்கைகள் எங்கே இன்னைக்கு வந்து அரசியல் மயம் மூலமாக செயல்படுத்தப்பட்டுள்ளன என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக நல்ல தயாரிப்போடு ஒரு தேர்வுக்கு போவதைப் போல பல குறிப்புகளோடு வந்து.